வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான maravallikilangu வச்சு அடை தோசை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். அடை தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு ஒரு சிலர் வந்து நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலே நல்லா இருக்குங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சுக்கலாங்க. இந்த அடை வந்து வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ஒரு கப் இட்லி அரிசி, கால் கப் துவரம்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு. அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக நல்லா கழுவி மூணு நாலு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இந்த சைஸில் ஒரு maravallikilangu எடுத்துருக்குங்க. இதில் ஒரு கப் வர அளவுக்கு maravallikilangu தோல் நீக்கிட்டு துருவி எடுத்துக்கலாங்க. இல்லாட்டி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட எடுத்துக்கலாம். நான் துருவி எடுத்துக்கிறேங்க. காரத்துக்கு மூணு வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூட மூணு நாலு பூண்டு பல், சிறுதுண்டு இஞ்சி, சிறிதளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், விருப்பப்பட்டால் சோம்பும் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட அடைக்கி தேவையான அளவுக்கு உப்பு. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது கூடவே ஊற வச்சு அரிசி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு தருதருப்பாக அரைச்சிக்கணும். இது கூடவே maravallikilangu சேர்த்து அரைச்சிக்கலாங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின maravallikilangu எடுத்துருக்கேங்க. பாருங்கள், நைஸாக அரைக்கல, இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சிருக்கேன். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் தண்ணி வடிச்சிட்டு பருப்பை தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், பருப்பு அதே மாதிரி நைஸ் ரவை பதத்துக்கு தாங்க அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்கல. இதையும் அரைச்சி வச்ச அரிசி maravallikilangu கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடைக்கி கொஞ்சம் திக்காக இருந்தால் சரியாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அடை ஊற்றிக்கலாம். பாருங்கள், அடை தோசைக்கு இந்த அளவுக்கு மாவு திக்காக இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. தோசைக்கல் காஞ்சிருச்சு.
கொஞ்சமாக அடமாவு எடுத்து இந்த மாதிரி பரவலாக பரப்பி விட்டுக்கும்போது சரியாக இருக்குங்க. ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான அளவுக்கு நம்ம பரவலாக பரப்பி விடும்போது சரியாக இருக்குங்க. அடை நல்லா வெந்து வரக்கு. மரவள்ளிக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கறனால அடை வந்து சாஃப்டாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த அடைக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விட்டு சுட்டு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஆமாம், இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சாச்சுங்க. இப்போ அடை தோசை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அடைக்கி நாட்டு சர்க்கரை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். ஒன்று பிச்சு காட்டுறேங்க. maravallikilangu சேர்த்துருக்கனால நல்லா சாஃப்டாகவும் மேலே முறுமுறுப்பாகவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான maravallikilangu வச்சு அடை தோசை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.